ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள். இது இந்த ஆப்பிரிக்கன் கிழித்தின்னு சொல்லுவாங்களே, அதிகமாக இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அது அந்த மீனை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். எப்படியும் ஒரு இது ஒரு மூணு கிலோ அளவு சைஸ் இருக்கும். ஆனால் இது கண்டிப்பாக இது திங்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இதில் வந்து பல விதமான கெட்ட கெட்ட கொழுப்புகள், கெட்ட சம்மந்தமாக எல்லாமே இருக்காம். அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த மீனை வந்து இதுக்கான சேறு மட்டும்தான் போதும், இது வந்து அதிகமாக வாழ்ந்துடும், அதிகமாக குஞ்சு பொரித்து அதிகமாக ஒரு இனப்பெருக்கத்தை அதிகமாக்கிடும். அதனால நம்மளோட நாட்டு இனம் விரால் மீன், சிலேபி மீன், இதே மீனோட மீன் இனம் வந்து அழிஞ்சிட்டு, மீனை சன்னகண்ட மீன் அழிஞ்சிட்டு. இதை வந்து எப்படி தடுக்கிறது அப்படின்னா, அது வந்து கவர்மெண்ட்டு தான் நம்ம போயிட்டு அது ஆலோசிக்கணும். இதனால் நம்மளோட நாட்டு ரக மீன்கள் எங்கே எங்கே எல்லா இடத்துலையுமே அழிஞ்சு போயிட்டு. இந்த மீனோட பிரச்சனை என்னென்னா, இந்த மீன் இருக்கிற இடத்துல நம்ம நாட்டு மீன் ரகம் அதிகமாக வளராது. இந்த இதோட சந்ததியை தான் அதிகமாக வளர அது வந்து ஊக்குவிக்கும். குஞ்சு அவ்வளோ அவ்வளோ குஞ்சு பொரித்து அவ்வளோ வளரும். இந்த மீன் திங்கிறதுனால பல விதமான நோய் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து உண்மை தான். இது இந்த மீனை சாப் ஒரு குறிப்பிட்ட மக்கள் இது வந்து சாப்பிட்றாங்க. ஒரு மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வரைக்கும் போகுமா. இது ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு நாலு கிலோ இருக்கும் இந்த மீன். நான் யதார்த்தமாக பக்கத்தில் உள்ள குளத்துல தூண்டி போட்டேன். யதார்த்தமாக இது வந்து நான் சிலேபி மீன் பிடிக்கிறதுக்காக தூண்டி போட்டேன். இது என் தூண்டியில் மாட்டிக்கிட்டு எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு ஒரு ராட்சச கேட்ஃபிஷ் மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இது ராட்சச கேட்ஃபிஷ் தான், ஆஃப்ரிக்கன் கேட்ஃபிஷ்னு சொல்லுவாங்க அதை. இதை சாப்பிட்டாக்கா உடம்புல வந்து ஒரு ஒரு விதமான ஒரு விதமான மாற்றம் ஏற்படும். அதனால் இது வந்து இந்தியன் மக்கள் வந்து இதை வந்து தவிர்க்கணும். எல்லாருக்கும் தெரியும் இது வந்து ஒரு விதமான ஆஃப்ரிக்கன் கெளுத்தி. இது வந்து இருக்க இருக்க ஆ இருக்கு. அதனால் இந்த கேட்ஃபிஷ்ஷை வந்து எங்கே பார்த்தாலும் யாருக்கும் வாங்கி கொடுக்காதீங்க. இது வந்து ஆரம்பத்தில் வந்த புதுசில் இது வந்து ஒரு மயில மீன். மயில மீனுங்கிறது வேறு, இது வந்து கே ஆஃப்ரிக்கன் கேட்ஃபிஷ்ஷு. மயில மீனுங்கிறது வேறு, ஆஃப்ரிக்கன் கேட்ஃபிஷ்ஷுங்கிறது வேறு. மயில மீன் மயில மீனுன்னு வந்த புதுசில் எல்லாருமே இதை வாங்கி அதிகமாக சாப்பிட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இதோட விழிப்புணர்வு தெரிஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு மக்கள் அதிக நிறைய இடத்துல இதை வந்து நிராகரிச்சுட்டாங்க. ஆனால் இதோட இதோட வளர்ச்சி வந்து எப்படின்னா இன்றியமையாததாக இருக்குது. எப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறதுன்னா எதுவுமே யோசிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது இது வளர்ச்சி. ஒரு ஒரு மீன் விட்டால் போதும் ஒரு பெரிய குளத்துக்கு, அடுத்த ஒரு மாதத்துல நம்ம கணக்கிலே கொள்ளப்படாத அளவுக்கு இது வந்து வளரும் இந்த மீன் கேட்ஃபிஷ்ஷு. இந்த கேட்ஃபிஷ்ஷை நம்ம உண்ணுவது மிக மிக தவறு. இதை எப்படி அழிக்கணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியல.
எங்கள் பக்கத்து வீட்டில் உள்ள குளத்துல பிடிச்சாங்க. மீன் பிடிக்கிறப்ப சுத்தமாக இதில் மருந்து போட்டு இதை வந்து கொல்ல முயற்சி பண்ணாங்க. அப்பயும் இதை அழிக்க முடியல. ஒரு சின்ன குட்டியாக இருந்து அப்படியே என்ன பண்ணிட்டு மொத்தமாக வளர்ந்து இன்றைக்கி குளம் ஃபுல்லாக இருக்குது. எங்கே தூண்டி போட்டாலும் என்ன அடித்தாலும் இந்த மீன் தான் மாட்டுது. உங்கள் ஊர் சைடு யார் யாராவது ஊர் சைடு இந்த மீன் இருக்குன்னு கரெக்டாக சொல்லுங்கள். பார்க்கவே ஒரு மாதிரியாக பாருங்கள், தலையை பாருங்கள், எவ்வளோ ஒரு ஒரு ஆக்ரோஷமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மீன் வந்து சாப்பிடவே கூடாது எப்போயுமே. ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ எடுத்து சொல்கிறேன். உங்கள் ஊர் சைடு இந்த யாராவது சைடில் மீன் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து குளம் இல்லை, எங்கே வாய்க்கா குட்டை வயல் அப்படிங்கிற எல்லா இடத்துலையும் இருக்கும். மேக்ஸிமம் அன்றைக்கி நாள் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வயலை நாத்தாங்கல் தண்ணி பறிக்க தண்ணி பாய்ச்சிறப்போ ஒரு மீன் பிடிச்சி வந்து என்கிட்ட காமிச்சார். எங்கெங்கே தண்ணி இருக்கோ அங்கங்கே பூந்துடும். இதுக்கு இவ்வளோ இந்த தண்ணி தான், இந்த இந்த சேறு தான் அப்படின்னு வாழறது கிடையாது. எல்லா இடத்துலையும் இந்த மீன் வாழும். எல்லா சூழ்நிலைக்கும் தன்னை மாற்றிக்கிற மாதிரி இது வாழும். எல்லாத்தையும். இந்த மீனை பற்றி இன்னொரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, இது நம்ம ஊர் ரக மீன் இல்லை. இது வந்து ஒரு ஆப்பிரிக்கன் கெளுத்தி, ஆப்பிரிக்கன் கெளுத்தி. அது வந்து அங்கே சாப்பிடக்கூடாது தடை பண்ணினால இது வந்து இந்தியாவுக்குள்ளே உள்ள குட்டையில் ஒரு இடத்துல கொட்டி விட்டாங்க. அதனால் இந்தியா ஃபுல்லாக இது வந்து பரவி கிடக்கு. இது இந்தியா ஃபுல்லாக பரவி கிடக்கிறது பெருசு இல்லை. நம்மளோட சாதாரண வளர்ப்பு மீன் குட்டையில் கூட இது எப்படியும் கலந்துருது. நம்ம அந்த வளர்ப்புக்கு வளர்ப்பு மீன் வளர்க்குற குட்டையில் நம்ம தண்ணி பாய்ச்சும் போது கூட அதுலேருந்து இது போயிட்டு அங்கே உள்ள மீனையும் சாப்பிட்டுட்டு இது வாழுது. இது இது எந்த இடத்துக்கு இந்த மீன் வந்து நம்மளுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மனிதனுக்கு கெடுது. இதை எப்படி அழிக்கணும்னு நீங்கள் பக்கத்தில் உள்ள மீன்வளத்துறை மீன்வளத்துறையை அணுகணும். இதை அழித்தாதான் நம்மளோட நாட்டு ரக மீன் நம்ம நாட்டில் அதிகமாக பலுகி பெருகும். இந்த மீன் மீனால் தான் நம்ம நாட்டு ரக மீன், விரா மீன், அந்த மீன்லாம் இப்போ வளர்க்குற சூழ்நிலைக்கு உண்டான காரணமே இந்த மீன் தான். அதுக்கு முன்னாடி சாதாரணமாக நம்ம ஊர் குட்டைகளை விரால் மீன், சிலேபி மீன், சென்னகண்டை மீன், இந்த பனியை சென்னகண்டை மீன் எல்லாம் அதிகமாக வளரும். இந்த மீனால் அதோட வளர்ச்சி ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை அழித்தா ஒழிய தான் நம்ம நாட்டு ரக மீன் நம்ம சாப்பிட்டு நம்ம உடல் உடல் நலத்தை பேண முடியும். Okay friends, bye.